ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்ஸ்டாவில் இப்போ கொஞ்ச நாளாக ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற சிக்கன் பிரெட் சாண்ட்விட்சை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருந்தேன். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. சரி வாங்க, இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் இட்லி பாத்திரத்தில் வேக வைக்க போகிறோம். நான் வந்து எலும்போடு உள்ள சிக்கன் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா போன்லெஸ் சிக்கன் கூட எடுத்துக்கலாம். அதே மாதிரி சிக்கன் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக வச்சுட்டேன். வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. அது கூட வந்து ஒரு பத்து பல் பூண்டும் தி காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கலாம். அப்புறம் ரெண்டு முட்டையும் வந்து வேக வச்சு எடுக்க போகிறோம். நம்ம இட்லி பாத்திரத்தில் டைரெக்டாக முட்டை சேர்த்தோம் அப்படின்னா கொட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி பவுலில் சேர்த்துட்டு முட்டையை வேக வச்சோம் அப்படின்னா ஈஸியாக வந்து வெந்து வந்துடும். இட்லி பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் நல்லா சிக்கன் சாஃப்டாக வேகணும். அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து சிக்கன் வேக வைக்கும்போது அதில் நல்லா கழுவிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு கொஞ்சம் சேர்த்துருந்தேன். ஏன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்ட்டு. இதெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் எலும்பு இல்லாமல் சிக்கனை எடுத்துகிட்டு வேணும்னா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சி கூட வச்சுக்கலாம். இப்போ முட்டை நல்லா ஆறுனதும் அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்க காஞ்ச மிளகா, பூண்டு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கொஞ்சோண்டு சீனியும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதை அரைச்சி எடுக்கும்போது இந்த மாதிரி தான் வந்துச்சு. அந்த முட்டையோட ஸ்மெல்லு வர்ற மாதிரி இருந்துச்சு. அதனால் கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கிறேன். அது கூட வந்து கொஞ்சம் லெமன் ஜூஸ், அப்படி இல்லைன்னா வினிகர் சேர்த்துட்டு கொஞ்சம் பாலும் சேர்த்து அரைச்சி எடுத்தோன்னா இந்த மாதிரி க்ரீமியாக மயோனீஸ் வந்து சூப்பராக வீட்டிலையே ரெடி ஆயிரும். இப்போ பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க குடமிளகாய் இதோடு சேர்த்துக்கிறேன். சிக்கன் கூட வேணும்னா வெங்காயத்தையும் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி மல்லி இலையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம் தேவைப்பட்டுச்சுன்னா. அப்புறம் மெயோனீஸையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து சிக்கன் ஃப்ரை பண்ணிவிட்டு இது மாதிரி பண்ணுவேன். எனக்கு என்னவோ இது கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. என்ன நம்ம சிக்கன் ஃப்ரை பண்ணாததுனால வேக வச்சு எடுக்கிறதுனால கொஞ்சம் ஹெல்த்தியானதாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து ப்ரெட்டில் பண்ணல, சப்பாத்தி போட்டு வச்சுருந்தேன். அதில் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்கை வச்சுட்டு தோசைக்கல்ல கொஞ்சமாக நெய் அப்படி இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துட்டு இந்த சப்பாத்தியை வந்து அதில் சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் விட்டோம் அப்படின்னா ஒரு சைடு நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக ரெடி ஆயிரும். அது வந்து சாப்பிட்றதுக்கு அந்த சிக்கனோடு சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. Bye friends.